உத்திராக்கத்தை சைவர்கள் அனைவரும் அணிவது என்பது ஒரு மரபு. அந்த உத்திராக்கம் அணிவது என்பதிலே பல வகை இருக்கின்றது. ஒன்று, கழுத்திலே ஒற்றை உருத்திராக்கமாக அணிந்து கொள்வது என்பது ஒன்று. அதற்கு மேலாக தீக்கை பெற்றவர்கள் பல இடங்களிலே அதை அணிவார்கள். மணிக்கட்டிலே அணிவார்கள், கையிலே அணிவார்கள், கழுத்திலே அணிவார்கள், தோளிலே அணிவார்கள், தலையிலே அணிவார்கள், காதுகளிலே அணிவார்கள். இப்படி இந்தந்த இடங்களிலே இத்தனை மணிகளை பொருத்தியதாக இருக்கக்கூடிய உத்திராக்கம் அணிய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய சைவ சமய நெறி சொல்லி வருகின்றது. ஆகவே இந்த உத்திராக்கம் என்பது சைவர்கள் அனைவரும் அணியக்கூடிய ஒரு அணிகலன் என்று சொல்லக்கூடிய செய்தியை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உத்திராக்கம் ஒற்றையாக அணிவதுதான் ஒரு மரபு. எல்லா மற்ற வகையில் இருக்கக்கூடியவற்றையெல்லாம் எல்லா நேரத்திலேயும் அணிவதில்லை. ஒற்றை உத்திராக்கத்தை எப்பொழுதும் கழுத்திலே அணிந்திருவது என்பது நம்முடைய சைவத்தினுடைய மரபு. இதைத்தான் நமக்கு திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சொல்லி இருக்கின்றார்கள். எவரேனும் தாமாக விளாடத்திட்ட சாதனமும் உருத்திரமும் கண்டார் என்று சொல்வார்கள். அப்படி கழுத்திலே அணிந்திருக்கக்கூடியதை உருத்திராக்கத்தை பற்றி நமக்கு அப்பரடிகள் அழகான முறையிலே சொல்லி சென்றிருக்கின்றார்கள். இந்த உத்திராக்கத்தை சைவர்கள் அனைவரும் அணிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது பல வகையிலே நமக்கு துணை புரியக்கூடியது. உருத்திராக்கம் என்று சொல்லுவது சைவத்தினுடைய அடையாளம் மட்டுமல்ல, அது உடல்நலத்திற்கும் உறுதி தரக்கூடியது. அந்த உத்திராக்கத்தை அணிந்து கொண்டு நாம் குளித்தோம் என்று சொன்னால் அதிலே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய குருதி ஓட்டத்தை, இரத்த ஓட்டத்தை சமன் செய்கின்றது, நிறை செய்கின்றது. ஆகவே இந்த உத்திராக்கம் என்பது உடல் நலத்திற்கும் பெரிதும் பயனுடைய வகையில் அமைந்திருக்கின்றது. அதே போல் இந்த உத்திராக்கம் என்பது நல்லதை கொள்வதற்காகவும் அல்லதை தள்ளுவதற்காகவும் துணை புரிகின்றது. அந்த ருத்ராக்கத்தை வைத்து நாம் பார்த்தோம் என்று சொன்னாலே எது நல்ல பொருள் எது தீய பொருள் என்பதையெல்லாம் அடையாளம் காட்டக்கூடிய வகையிலே இருப்பது. அந்த உத்திராக்கத்தை அணிந்து நாம் சைவர்கள் என்று நம்மை நாமே வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் உயிர்களிலே ஆண் வேறு பெண் வேறு என்று சொல்லக்கூடிய வேறுபாடு இல்லை. உடலளவிலே தான் அதற்குண்டான வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆகவே உருத்திராக்கத்தை நிறைய பேர் கேட்கின்றார்கள். உத்திராக்கத்தை ஆண்கள் மட்டும்தான் அணிய வேண்டுமா, பெண்கள் உத்திராக்கத்தை அணியலாமா என்கின்றார்கள். பெண்களும் உத்திராக்கம் அணியலாம். ஏனென்றால் முதல் சிவனடியார் யார் என்றால் உமையம்மைதான் முதல் சிவனுடைய அடியார். அத்தகைய உமையம்மை சிவபூஜை செய்கின்ற போது உத்திராக்கம் அணிந்துதான் சிவபூஜை செய்திருக்கின்றார். உமையம்மையே நமக்கு பெண்மையினுடைய முதல் நிலை. அப்படிப்பட்ட உமையம்மையே அணிந்து வழிகாட்டி இருப்பதனாலே உத்திராக்கம் அணிந்து கொள்வது பெண்களும் அணிந்து கொள்வதிலே எந்த தவறும் இல்லை.